வணக்கங்க, நான் Selvam Astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. நீங்கள் பார்க்குற இந்த உதாரண ஜாதகம் வந்து ஒரு திருமணம் ஏற்பாடாகி நின்று விட்டதுங்க. அந்த ஜாதகத்தை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்குறோம். ஒரு ஃபேமிலியில் மேரேஜ் ஈவெண்ட் எல்லாம் தொடங்கி ஸ்டாப் ஆச்சுன்னா அதோட பெயின் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத அந்த ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு தான் முக்கியமாக தெரியுங்க. அதாவது மணமகள் மணமகன் இருவரும் பார்த்து தேதிகள்லாம் முடிவு பண்ணி நிச்சயதார்த்தம் வரைக்கெல்லாம் போய் பையனும் பொண்ணும் பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அவங்களோட கான்வர்சேஷனில் சில கருத்து வேறுபாடுகள் காரணமாக பெண் வீட்டுக்காரர் திருமணத்தை வேண்டாம்னு நிறுத்திடுறாங்க. அதற்கப்புறமா இந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு மாதம் கடந்து செல்கிறது. திருமணம் நின்ற பின் திரும்பவும் மணமக் மணமகள் வீட்டு பெண் வீட்டுக்காரர் வந்து இந்த மாதிரி பரவாயில்ல, நாங்கள் விசாரித்த இடத்துல எங்களுக்கு பழகின இடத்துல உங்களோட ஒப்பீனியன் நல்லா இருக்குது, அதனால் அந்த கருத்து மோதலையும் கூட தவிர்த்துட்டு நான் மேரேஜுக்கு போகலாங்கிற மாதிரி மறுபடியும் வந்தாங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா மணமகன் வீட்டுக்காரங்க வேண்டாம், முதலில் கோணல் முற்றிலும் கோணலமாக போயிடும், அதனால் வேண்டான்னு மேரேஜை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன் இது திருமணம் இரண்டு முறை முயற்சியும் தடை ஏற்பட்டது என்றால் பார்த்தீங்கன்னா கலஸ்தர காரகன் நீங்க பார்க்கறதுல தெரியும், சிம்மத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. மிதுன லக்கணம் ஏழாம் பாவம் தனுசு, ஏழாம் பாவத்துக்கு திரிகோண பாவம் வந்து சிம்மம். இப்ப கோச்சார கேது பார்த்தீங்கன்னா பிறப்பில் இருக்கக்கூடிய சுக்கிரனை நோக்கி பயணிக்கிறார். அது மட்டும் இல்ல, ஏழாம் பாவத்துக்கு திரிகோணத்திலும் பயணிக்கிறார். அதாவது மூணு ஏழு பதினொன்னாம் பாவத்தில் குரு பயணி கேது பயணிக்கும் போதும் சுக்கிரனை நோக்கி கேது வரும்போதும் திருமண ஏற்பாடு செய்தால் தோல்வி, ஏமாற்றம், அவமானங்கள் ஏற்படுங்க. இதை தவிர்க்கணும்னா ஒரே வழி, கோச்சார கேது ஏழாம் பாவத்துக்கு திரிகோணத்தில் செல்லும் போதும் சுக்கிரன் நோக்கி ஆண்களுக்கு, பெண்களுக்கு செவ்வாய் நோக்கி போகும்போதும் திருமண ஏற்பாடு செய்ய வேண்டாம். திருமணம் தடை அல்லது தோல்வி, ஏமாற்றம் ஏற்படுங்க. மேலும் வேறொரு வீடியோ பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.